இப்போ பெண்களுடைய அடிமைத்தனத்துக்கு என்ன காரணம்? பொருளாதார அடிமைத்தனம் தான். பணத்துக்காக தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். பணத்தை காட்டி தான் ஆண்கள் வந்து பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. பணத்துக்காக தான் பெண்களும் அடிமையாகிறாங்க. அப்போ பெண்களை வந்து பாதுகாக்கணும். நம்ம எப்படி வாழ்ந்திருக்கணும், நம்முடைய பயணங்கள் நம்மளாம் வாழ்ந்து வந்த வழி சரியா, தப்பான வழியில் வாழ்ந்து வந்துட்டுருக்கோம். அப்போ நம்ம என்ன தப்பு பண்ணோம்? ஒருத்தர் இப்போ வந்து நம்ம வாழ்க்கையே இருக்கட்டும், ஒரு நான் ஐம்பது வயசு வரும்போது நாம் சரியாக வாழ்ந்தோமா? ஒரு சிலர் தான் சரியாக வாழ்ந்து வந்திருப்பாங்க, கரெக்டாக வாழ்ந்து வந்திருப்பாங்க. ஆனால் வந்து பெரும்பான்மையான மக்கள் ஒரு ஐம்பது வயசில் வந்து பார்த்தா நம்ம சரியாக வந்தோமா, எங்கே நம்ம தப்பு பண்ணோம், சின்ன வயசில் நம்ம என்ன பண்ணியிருக்கணும், நம்ம வாழ்க்கையில் நடந்த தப்பு என்ன, ஒருவேளை இதெல்லாம் சரி பண்ணியிருந்தால் நம்ம இப்படியெல்லாம் வாழ்ந்திருப்போம் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே நினைப்பாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீத மக்களுக்கு மேலே எப்படி எல்லா காலத்துலேயும் இப்படி தான் நினைக்கிறாங்க. அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அதுபோல தான் மனிதர்களும் தப்பாக வாழ்ந்து வந்திருக்காங்க. ஏன் வந்து சண்டை போட்டாங்க, ஏன் போரிட்டாங்க, இப்படி தான் நடக்குமா, இது இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. இப்படி இல்லாமலும் நம்ம வாழ்ந்திருக்க முடியும். அப்போ எப்படி வாழ்ந்திருக்க முடியும் அப்படின்னா, நம்ம வந்து ஆண் பெண், இந்த ஆண் பெண் உறவில் பெண்கள் ஏன் அடிமையானாங்க? அடிமையாகிறது தான் வாழ்க்கை முறையா? இப்படி தான் அவங்க வாழ்ந்து வரணுமா? ஏன் அவங்க சுதந்திரமாக வாழ்ந்து வர முடியாதா? எப்படி வாழ்ந்திருந்தால் நம்ம சுதந்திரமாக வாழ்ந்திருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அடிமைத்தனம், இந்த பண போக்குவரத்து இருக்குல்ல, பொருளாதாரம், பொருளாதாரத்தை காரணம். அப்போ அடிமைத்தனத்துக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். பெண்கள் வந்து பொருளாதாரத்துக்காக தான் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. பணத்தை காட்டி தான் ஆண்கள் அடிமைப்படுத்துகிறாங்க. பணத்துக்காக தான் பெண்களை அடிமையாகிறதுக்கு சம்மதிக்கிறாங்க, இந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படின்னா இந்த அடிமைத்தனத்துக்கு எப்படி அடிமைத்தனம் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நம்ம கடந்து வந்திருக்கணும், கடந்த காலங்கள்ல இருந்து நம்ம இந்த அடிமைத்தனம் இல்லாமல் நம்ம கடந்து வந்திருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா, பணத்துக்கு அப்போ ப அப்போ ப பணத்துக்கு பணத்தில் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனியாக ஒரு சுவர் எழுப்பணும். என்னென்னா, பெண்கள் பயன்படுத்துகிற பணம் தனியாக இருக்க வேண்டும், ஆண்கள் பயன்படுத்துகிற பணம் தனியாக இருக்க வேண்டும். இது பெண்களுடைய பணம். இப்போ வந்து பெண்கள் பயன்படுத்துகிற ஆடைன்னு தனியாக இருக்குல்ல, இவங்க இது வந்து லேடிஸ் ட்ரெஸ், இது பெண்களுடைய ஆடை, இது ஆண்களுடைய ஆடைன்னு ஒரு ஜட்டி முதற்கொண்டு ஒரு கர்ச்சிப் முதற்கொண்டு இது ஆண்களுடைய கர்ச்சிப்பு, இது பெண்களுடைய கர்ச்சிப்பு அப்படிங்கிற அந்த வேறுபாடு இருக்குது. பெண்ணை பார்த்தாலும் பெண்ணுக்கான உடம்பு வேறு, ஆணுக்கான உடம்பு வேறு. அப்போ பெண்களுடைய குரல் வேறு, ஆண்களுடைய குரல் வேறு. பெண்களுடைய பண்பு வேறு, ஆண்களுடைய பண்பு வேறு. இப்போ பெண்களால் குழந்தை பெற்றுக்க முடியும், ஆண்களால் குழந்தை பெற்றுக்க முடியாது. இப்படி ஒரு ஆண் பெண் வேறுபாடு தெளிவாக இருக்கும்போது ஒரு பணத்தை ஆணும் பெண்ணும் சேர்ந்து பயன்படுத்துறது தப்பு. அப்போ ஆண்களுக்குன்னு தனி பணம்னு உருவாக்கணும். இப்போ எப்படி வந்து நம்ம எப்படி அமெரிக்க டாலரை பயன்படுத்த முடியாதுல்ல, அப்போ இந்திய ரூபாவை அவங்க பயன்படுத்த முடியாது. அதுபோல் நம்ம ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயே ஒரு ரெண்டு பணம் இருக்கணும், ரெண்டு பணம் நடைமுறை இருக்கணும். இது பெண்களுக்கான பணம், இது ஆண்களுக்கான பணம் அப்படின்னு ரெண்டு நடைமுறை இருக்கணும். பெண்களுடைய பணத்தை ஆண்கள் பயன்படுத்த முடியாது. அது மாதிரி தொழிலில் ஒரு ரெண்டு ரெண்டு நடைமுறை இருக்கணும். ஆண்கள் ஆண்களுக்குள்ளாக தொழில் பார்க்கணும், பெண்கள் பெண்களுக்குள்ளாக தொழில் பார்க்கணும். இப்போ ஒரு பெண் வந்து தனக்கு தேவையான உணவை பெண்களுடைய கடையில் போய் வாங்கணும். ஒரு ஆண் தனக்கு தேவையான உணவை உணவையோ அல்லது பொருளையோ ஆண்களுடைய கடைகளில் போய் வாங்கணும்.
ஆண்கள் உற்பத்தி செய்வது அனைத்தும் ஆண்களுக்கானது, பெண்கள் உற்பத்தி செய்கிற பொருட்கள் எல்லாமே பெண்களுக்கானது. இப்போ பள்ளிக்கூடமாக அது பெண்களுக்கு பெண்கள் தான் கல்வி கற்பிக்க வேண்டும், ஆண்களுக்கு ஆண்கள் தான் கல்வி கற்பிக்க வேண்டும். பெண்களுக்கு மருத்துவமாக அது பெண்கள் தான் செய்ய வேண்டும், இப்போ ஆண்களுக்கு மருத்துவமாக அது ஆண்கள் தான் செய்ய வேண்டும். காய்கறி வியாபாரமாக அது ஆண்களுக்கு ஆண்கள் தான் காய்கறியை விற்கணும், பெண்களுக்கு பெண்கள் தான் காய்கறியை விற்கணும். அப்போ அதற்கு இப்படி ஒரு நடைமுறை நம்ம ஓகே எப்படி. ஆனால் பணம்ங்கிறது வந்து ஒன்றா இருந்துட்டா என்ன பண்ணுறது? சரி, ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக தொழில் பார்க்குறாங்கப்பா, பெண்கள் பெண்களுக்குள்ளே தொழில் பார்க்குறாங்க, ஆண்கள் ஆண்களுக்குள்ளே தொழில் பார்க்குறாங்க. அப்போ பணம் மட்டும் பொதுவாக இருந்துட்டா முடியுமா? பணமும் தனித்தனியாக இருக்கணும். இது பெண்களுக்கான பணம். ஒரு ஒருத்தன் கடையில் போய் பெண்களுக்குடைய பணத்தை எடுத்துகிட்டு போய் ஆண்களுடைய கடையில் போய் கொடுத்தாங்கன்னா இந்த ரோ இந்த நோட்டு செல்லாது, இது பெண்கள் கடையில் தான் வியாபாரமாகும், வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்க டாலரை போய் இந்திய கடைகளில் கொடுத்தா வாங்க மாட்டாங்கல்ல, அது போல தான். அப்போ இந்திய பணத்தை போய் அமெரிக்காவில் ஒரு கடையில் போய் கொடுத்தா வாங்க மாட்டாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஆண்களுடைய பணத்தை எடுத்துகிட்டு போய் பெண்கள்கிட்ட பெண்கள் தொழில் செய்கிற ஒரு இடத்துல கொடுத்தா அந்த பணம் நாங்கள் வாங்க மாட்டோம், இது வந்து ஆண்களுக்கான பணம், இது ஆண்களுடைய கடையில் மட்டும்தான் வாங்குவாங்க. அப்படி ரெண்டு நடைமுறை இருந்திருக்கணும். அப்போ தான் இந்த அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை நாம் பாதுகாத்திருக்க முடியும். அது அந்த மாதிரி பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும், ஆண்கள் தனியாக. இன்றைக்கி ஏன் பெண்கள் வேலைக்கு போக மாட்டேன்றாங்க? ஏன்னா வேலை பார்க்குற இடத்துல நிறைய பாலியல் தொந்தரவுகள் இருக்குது, அதனால பயந்துக்கிட்டு பெண்கள் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அது ஒரு காரணம். அப்புறம் வந்து ஆண்களுக்கே ஏன் விட மாட்டேன்றாங்க பெண்களை? ஏன்னா வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது தவறான உடலுறவு வந்து விடுமோ, தனது மனைவிக்கும் வேறு ஒரு ஆணுக்கும் தவறான உடலுறவு வந்து விடுமோ, அந்த அதனால் அவள் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாளோ, கெட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லி பெண்களை வேலை பார்க்குறதுக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க. கடந்த காலங்களில் படிக்கிறதுக்கு அனுப்பாமல் இருந்த காரணம் இந்த கோ எஜுகேஷன் தான். கோ ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிற அந்த கல்வி முறை தான் கடந்த காலத்தில் படிப்பதற்கும் தடையாக இருந்தது. பெண்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க, அப்புறம் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க, ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக அவளுக்கு தப்பான உறவு உறவுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால குடும்ப அமைதி பாதுகாக்க பா பாதிப்பு ஏற்படும். அதனால தான் அப்போது பெண்களை தனித்தனியாக வேலை பார்க்க வச்சுட்டா ஒரு பெண் ஏம்மா நீ வீட்டுக்குள்ளே இருக்கிற அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த காரணமும் இல்லை. ஒரு பெ பெண்கள் தனியாக ஆண்கள் தனியாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பெண் ஏம்மா நீ வீட்டிலே இருக்கிற வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்டால் என்ன என்ன காரணம் சொல்ல முடியும்? ஒரு கணவன் என்ன காரணம் சொல்ல முடியும்? ஏன் அவன் பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பாமல் இருக்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டால் அவன் என்ன பதில் சொல்லுவான்? இல்லை வேலைக்கு போகிற இடத்துல அவளுக்கு தப்பான உறவு வந்துரும்னு சொல்ல முடியுமா? ஏன்னா இப்போ பெண்கள் தனியாக வேலை பார்க்குறாங்க, ஆண்கள் தனியாக வேலை பார்க்குறாங்க. அப்போ பெண்களுக்கு பெண்களுக்கு இடையில உறவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையில உறவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓரின சேர்க்கை. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக. ஏன்னா அங்கெல்லாம் உறவு முறைக்கு இடம் கிடையாது. தொழில் செய்கிற இடத்துல உறவு அன்பு பாசத்துக்குலாம் இடம் கிடையாது. அதனால ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, எல்லாரும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். வாடா போடா, அந்த உரிமை, ஃப்ரெண்டு, நட்பு, காதல் இப்படி எதுவுமே அங்கே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு தொழிலை பாதுகாப்பானதாக மாற்றும் போது அப்போ வேலை பார்க்குறதுல எந்த தடையுமே இல்லையே.
இன்றைக்கி பெண்கள் வேலைக்கு போகாமல் இருக்கிறனால தான் அவங்க அடிமையாக இருக்காங்க ஆண்களுக்கு. அப்போ அதுக்கு என்ன காரணம்? அவங்க ஏன் வேலைக்கு போக மாட்டேன்றாங்க? ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. பெண்கள் ஏன் படிக்க போக, நிறைய பெண்கள் திறமையான பெண்களை கடந்த காலத்தில் படிக்கிறதுக்கு அனுப்பவே இல்லை. ஏன்? இப்போ ஆண்கள் மட்டும் சேர்ந்து படிக்கிற படிக்கிறாங்க. அதனால் காதல் வரும், அதனால அதில் தவறான உறவு வரும், கெட்டு போயிடுவாங்க. அதனால் எதிர்காலத்தில் அவங்க திருமண வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்களையும் பெண்களையும் நம்ம சரி தனித்தனியாக வேலை பார்க்க வச்சுருக்கணும், தனித்தனியாக படிக்க வச்சுருக்கணும். ஆண்களுக்கு ஆண்கள் கல்வி கற்பிக்க வச்சுருக்கணும், பெண்களுக்கு பெண்கள் கல்வி க கல்வி கற்பிக்க வச்சுருக்கணும். பண்ணியிருந்தா பெண்கள் அப்போ வேலைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு எந்த காரணமும் கிடையாது. நீ ஏம்மா வேலைக்கு போகல அப்படின்னா அதுக்கு எந்த காரணமும் கிடைக்காது. இப்போ தான் தொழில் என்பது பாதுகாப்பாக மாற்றப்பட்டு விட்டது. அங்கே எல்லாம் பெண் பெண்கள் தான் இருக்காங்க. அப்போ அதுக்கும் நீ போகலன்னா எப்படி? ஆண்கள் ஆண்கள் இப்போ போயிடும். அந்த மாதிரி இப்படி ஒரு ஏற்பாடு இருக்குன்னா அதை விட அது அது ஒரு ஏற்பாடு. அதை விட இன்னொரு ஏற்பாடு என்னென்னா, பெண்களுக்குன்னு தனி நாணய முறை இருக்கணும். பெண் ஆண்களுக்குன்னு தனி நாணயம். இந்த ஒரு காயினை பார்த்தா இது வந்து வட்டமாக இருக்குது, இது வந்து கண்டிப்பாக இது பெண்களுடைய நாணயம். சதுரமாக இருக்கிற நாணயங்கள்லாம் அஞ்சு ரூபாலாம் அஞ்சு ரூபா சதுரமாக இருந்தால் அது ஆண்கள் பயன்படுத்துகிற நாணயம் அப்படின்னு வைக்கணும். ஒரு பொருளுக்கு கூட ஒரு சாக்லேட்டு வந்து ஆண்களுடைய கடையில் அஞ்சு ரூபாயா இருக்கலாம். அதே அதே சாக்லேட்டு பெண்களுடைய கடையில் போய் பெண்களுடைய நாணயத்தை கொடுத்தா, வட்டமாக இருக்கிற கொடுத்தா அது வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நாணயம் வந்து ஒரு ஒரு சாக்லேட் வாங்குறாங்களா அஞ்சு ரூபாயா, அது ஆண்களுடைய கடையிலையும் அஞ்சு ரூபாயாக தான் இருக்கணும், பெண்களுடைய கடையிலையும் அஞ்சு ரூபாயாக தான் இருக்கணும். ஆனால் அந்த நாணயம் மட்டும் வேறுபடணும். ஒருவேளை பெண்களுடைய கடையில் வந்து குறைவாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, உடனே குறைவான விலையில் அந்த சாக்லேட் கிடைக்குதுன்னா ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அதை வாங்கி தான் கடையில் விற்கிறதுக்கு ஏதாவது குறுக்குவழி பண்ணுவாங்க. அதனால் அது சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு நிறைய வரும். அதை நம்ம எப்படி தீர்த்துக்கிறதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி தான் அறிவுபூர்வமாக நம்ம வாழ்ந்துருக்கணும். பெண்களுக்கு தனி நாணயம், ஆண்களுக்கு தனி நாணயம் இருந்திருக்க வேண்டும். அப்புறம் ஆண்கள் தனியாக தொழில் செய்யணும், பெண்கள் தனியாக தொழில் செய்யணும். பெண்கள் தனியாக படிக்கணும், ஆண்கள் தனியாக படிக்கணும். பெண்களுக்கு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பாலியல் புகார் வேறு வருது. ஆசிரியர்கள் வந்து சின்ன குழந்தைகளை வந்து இந்த படிக்கிற பசங்களை வந்து பலாத்காரம் செய்கிறது, அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் அடிக்கடி பரவலாக வந்துக்கிட்டே இருக்குது. அது உலகம் முழுக்க வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு என்ன, அதுலேருந்தே நம்ம பாடம் கற்றுக்க வேண்டாமா? ஆண்களுக்கு ஆண்கள் தான் கல்வி கற்க வேண்டும், பெண்களுக்கு பெண்கள் தான் கல்வி கற்க வேண்டும். அப்போ தொடக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடங்கிறது என்னது? தொழில் செய்வதற்கான ஆரம்பகட்ட பயிற்சி நிலையம் தான் பள்ளிக்கூடம். நீ பள்ளிக்கூடத்தில் படித்து பிற்காலத்தில் நீ தொழில் தான் செய்ய போகிற. அப்போ பள்ளிக்கூடங்கிறது கல்லூரிங்கிறது வந்து தொழிற்பயிற்சி நிலையம் தான், ஆரம்பகட்ட தொழிற்பயிற்சி நிலையம். பள்ளிக்கூடத்தில் படிக்காமல் ஒரு தொழில் நம்ம செய்ய முடியாது, ஒரு கம்பெனியில் சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே நீ அங்கே அன்பு பாசத்துக்கு இடம் இல்லை. நீ ஒருத்தர் ஒருத்தர் தொடாத, பள்ளிக்கூடத்தில் ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, அடிக்கக்கூடாது. ஆசிரியர்கள் மா மாணவர்களை வாங்க போகணும்னு கூப்பிடணும், மாணவர்களும் ஆசிரியர்களை வாங்க போகணும்னு கூப்பிடணும். அங்கே யாரும் வாடா போடா வா போ ஆசிரியர்கள் அந்த மாதிரியான போக்கை கைவிடணும். அது வந்து தொழில் செய்கிற இடம் தான். சின்ன வயசாக இருந்தானே பெரிய வயசாக இருந்தானே அங்கே அன்பு பாசத்துக்கு உரிமைக்கு இடம் இல்லை. வாடா போடாங்கிறதுலாம் அன்பின் வெளிப்பாடு, உரிமையின் வெளிப்பாடு. அது அங்கே தேவையில்லை, தொழில் செய்கிற இடத்துல தேவையில்லை.
இப்படி கல்வி நிலையங்களை நாம் பாதுகாப்பாக மாற்றி இப்படித்தான் நாம் கல்வி கற்றிருக்க வேண்டும். நம்ம வந்த வழி தப்பு. இந்த மாதிரி தப்பு தப்பாக நம்ம கல்வி கற்றுக்கிட்டு வரோம், தப்பு தப்பாக தொழில் செய்கிறோம். அதனால தான் பெண்கள் வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, பெண்கள் படிக்க மாட்டேன்றாங்க. பெண் கல்வியும் தொழில் செய்கிற இடமும் பாதுகாப்பாக இல்லைன்னு சொல்லிட்டு படிப்புக்கு தடை போடுறாங்க, கல் ப தொழில் செய்கிறதுக்கு தடை போடுறாங்க. அப்போ அதை ஆராய்ச்சி பண்ணி அதை நம்ம திருத்திட்டோன்னா பெண்கள் அனைவரும் வேலைக்கு போவாங்க. அனைவரும் வேலை போயிட்டாங்கன்னா பொருளாதாரத்தை பணத்தை காட்டி ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்த முடியாது. இப்போ ஒரு ஆண் இருக்கான், கணவன் இருக்கான், சம்பாத்தியத்தை எடுத்து பெண்கள்கிட்ட கொடுக்க முடியாது. ஏன்னா ஆணுடைய பணம் வேற, பெண்ணுடைய பணம் வேற. ஒரு மனைவி தன்னுடைய கணவனுடைய பணத்துக்கு ஆசைப்பட மாட்டா. ஏன்னா கணவன் பயன்படுத்துகிற பணம் என்பது வேறாக இருக்கிறது, அந்த மனைவி பயன்படுத்துகிற பணம் என்பது வேறாக இருக்கிறது. கணவனுடைய பணம் என்பது மனைவிக்கு செல்லாத செல்லாமல் போயிடும். அதனால் ஒரு கணவனும் மனைவியின் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டான். இந்த மாதிரி நடைமுறையெல்லாம் இருக்குது. அப்புறம் சரி, தங்கம்னு வரும்போது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு நம்ம புதிய விதிமுறைகளை உருவாக்கணும். தங்கம் வந்து பொதுவானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு தனி வங்கி ஏற்படுத்தணும், ஆண்களுக்கு தனி வங்கி இருக்கணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில எந்த வித பண அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. ஒரு பணத்துக்காக வந்து ஆண்கள் பெண்களும் ஒரு போலியான உறவு அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த ஏற்பாடை நான் சொல்கிறேன். இப்படி தான் நம்ம வாழ்ந்து வந்திருக்கணும். நம்ம வாழ்ந்து வர மனிதர்கள் தப்பு தப்பாக வாழ்ந்தவங்க, தப்பான வழியில் அந்த வாழ்க்கையை கடந்து போயிட்டுருக்காங்க. இப்போவும் அவன் எங்கே போகிறான்னு தெரில, அழிவை நோக்கி போயிட்டுருக்கான். அழிவு, அதாவது அழிவு சார்ந்த வழியில் மனிதர்கள் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. இப்படி தான் வரணும் போலுக்குன்னு நினச்சிக்கிட்டாங்க. அங்கே ஒரு வழி பாதுகாப்பாக இருக்குது, அந்த வழியில் வரல. இப்போ நான் சொல்கிற வழியெல்லாம் பாதுகாப்பான வழி, மனிதர்கள் எப்படி வாழ்ந்துருக்கணும், பாதுகாப்பான வழியை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்படி வாழ்ந்திருந்தால் நம்ம பெரிய போரே தடுத்துருக்கலாம். பெரிய போர், அழிவு இதெல்லாம் தேவையில்லை. ஆணாதிக்கம், பெண்ணடிமைத்தனம் இதெல்லாம் தேவையில்லை. நோய்களை கூட நம்ம தவிர்த்துருக்கலாம். எல்லாத்தையும் தவிர்த்து ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? நிறைய பேர் வாழ்க்கையை அனுபவிக்காமல் இந்த மனித பிறவி அற்புதமான பிறவி அப்படிங்கும்போது அந்த பிறவியை அனுபவிக்க முடியாமல் வாழ்ந்து வர்றோம். அதனால் தப்பு தப்பாக வாழ்ந்து வந்ததோட அடையாளம் தான் நமக்கு ஏற்பட்ட அவமானம், அழிவுகள், இழிவுகள் எல்லாமே. அதனால் அதை திருத்திக்கிறதுக்கான வழி இது. கண்டிப்பாக ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக வேலை பார்க்கணும், தனித்தனியாக படிக்கணும். அப்புறம் வந்து அப்போ இது அப்போ ஆணும் பெண்ணும் எப்போ பழகிப்பாங்க அப்படின்னா, தொழில் செய்கிற இடத்துல நீ பழகுவதற்கு அதெல்லாம் தேவையில்லை. தொழிலில் தொழிலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். படிப்பு படிப்புன்னு வந்தால் படிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். வீட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வெளியில், தொழில் செய்கிற இட இடத்துக்கு வெளியில் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க, கலை பூங்காக்களை உருவாக்குங்க, அப்புறம் காதல் பூங்காக்களை உருவாக்குங்க. அங்கே வந்து ஆண்களும் பெண்களும் ஒரு அங்கே பழகிப்பாங்க. உறவு உறவுக்கான களம் அது. ஒரு படிக்கிற இடத்துல படிப்பு தான் கவனம், தொழில் செய்கிற இடத்துல தொழில் தான் கவனமாக இருக்கணும்.
அப்போ அதுக்கு வெளியில் வந்து வீட்டு பகுதிகளெலாம் நிறைய போ ஒரு சுற்றுலாத்தலம் போல் உருவாக்குங்க. ஒவ்வொரு குடியிருப்பு பகுதிகளையும் வீட்டுக்கு வெளியில் இருக்கைகளை போடுங்க, உடற்பயிற்சி நிலையத்தை கட்டுங்க, விளையாட்டு மைதானங்களை கட்டுங்க, கலை பூங்காக்களை கட்டுங்க, காதல் பூங்காக்களை கட்டுங்க. காதல் இதுக்கு அனுமதி கொடுங்க, அதை பதிவு செய்யுங்க, அங்கீகாரம் கொடுங்க. இவர்கள் காதலர்கள் என்கிற அங்கீகாரத்தை கொடுங்க. அனு தைரியமாக அவங்க காதலிக்கட்டும், அவர்களுக்கான வாழ்க்கை துணையை அவங்களே தேர்ந்தெடுக்கட்டும். இப்படிப்பட்ட ஏற்பாடுகள் மூலமாகத்தான் நாம் சரியாக வாழ்ந்து வந்திருக்க முடியும். நாம் தப்பாக வாழ்ந்து வந்து நமக்கு ஏற்பட்டது அழிவுகளும் அவமானங்களும் தான்.